ஆயுத பூஜை கொண்டாடப்படுவது ஏன் என்பதை பார்க்கலாம். ஒரு பொருளின் பயன்பாடே அதனுடைய மதிப்பை தீர்மானிக்கிறது. அப்படி நமது அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் கருவிகள், பொருட்கள், புத்தகங்கள் ஆகியவற்றின் பயன்பாட்டினை மதிக்கும் விதமாக பூஜை செய்து வழிபடுவதே ஆயுத பூஜை பண்டிகையின் முக்கிய அம்சமாகும். இந்து புராணங்களின்படி மகிஷாசுரன் என்ற ஒரு பெண்ணால் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என்று பிரம்மாவிடமிருந்து வரம் பெற்றான். இதனால் ஆணவம் தலைக்கேறிய மகிஷாசுரன் மக்களையும் தேவர்களையும் வாட்டி வதைக்க ஆரம்பித்தான். மகிஷாசுரனின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை தேவர்கள் பிரம்ம தேவனிடம் முறையிட்டனர். இந்த பிரச்சனைக்கு எப்படியாவது முடிவு காணும்படி மன்றாடினர். இதனையடுத்து தேவர்கள் மற்றும் மும்மூர்த்திகளின் கோரிக்கையை ஏற்று மகிஷாசுரனை வதம் செய்யும் பணியை துர்காதேவி எடுத்துக்கொண்டார். அசுரனை வெல்வதற்காக தேவர்கள் அனைவரும் தங்களது ஆயுதங்களை துர்கைக்கு வழங்கினர். தனது கூர்வாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு மகிஷாசுரனை வதம் செய்தாள். மகிஷாசுரனை அஷ்டமி மற்றும் நவமி சந்திப்பில் கொன்றதாகவும் அதன் பின்னர் வதத்திற்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை தேவி கீழே போட்டுவிட்டதாகவும் நம்பப்படுகிறது. இந்நாளையே ஆயுத பூஜையாக வழிபடுவதாக கூறப்படுகிறது. ஆன்மீக குருக்கள் கூற்றுப்படி கருவிகள் மற்றும் ஆயுதங்களை வழிபடுவது நிறைவான உணர்வை தருகிறது. நவராத்திரி தினத்தின் கடைசி நாளான ஆயுத பூஜை அன்று உலோகத்தாலான பொருட்கள், இயந்திரங்கள், கருவிகள், வாகனம், வியாபாரத்திற்கு பயன்படுத்தும் பொருட்கள் இவை நன்றாக சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் அணிவித்து விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி உள்ளிட்ட கடவுள்களின் படத்தின் முன்பு வைத்து பூஜை செய்து வழிபாடு நடத்துவர்.